மாதம் முழுவதும் இறை நெருக்கத்தை பெறுவதற்கான ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நிகழ்த்தி இருக்கின்றோம். இதுல இறைவனுடைய நெருக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அனைவருக்கும் கிடைத்திருக்கும். அதோடு சேர்ந்து எங்கு இறைவணக்கத்துடைய முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டோமோ அதே போன்று இறைவனுடைய படைப்பினங்களுக்கும் உதவிகள் புரிய, அவர்கள் மீது அனுதாபம் செலுத்த, இரக்கம் காட்டுவதற்கான வாய்ப்புகளையும் பெற்றிருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தின் இறுதியில் வருகின்ற ஈகை திருநாள் நமக்கு கற்றுத்தரும் படிப்பினை என்னவென்றால், வருடம் முழுவதும் நாம் அந்த நல்ல விஷயங்களை, எந்த விஷயங்களை ரமலான் மாதத்துல மேற்கொண்டோமோ அதை வாழ்நாள் முழுவதும் நாம் நம்முடைய வாழ்வின் அங்கமாக ஆக்க வேண்டும். இறையச்சத்துடன், உண்மையான உள தூய்மையுடன், நம்முடைய படைப்பினங்களுக்கும் தொண்டாற்றக்கூடிய, இரக்கத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய, அவர்களுடைய பசியை உணர்ந்து அவர்களுக்கு பசியாற்றக்கூடிய நல் வாய்ப்பினை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பெருநாள் நாம் கொண்டாடுகின்றோம். எனவே இந்த பெருநாள் உலகம் முழுவதிலும் இருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சிக்குரிய பெருநாளாக ஆகட்டுமாக.